நான் ஒரு பட்டிங் வந்துட்டு பண்ணார். அண்ட் இந்த செய்தியாளர் சந்திப்பே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுமக்களுக்கு ஒரு ஜென்ரல் அவேர்னஸ் வரணும்னு சொல்லி தான். எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு எஸ்பிஐ அக்கௌண்ட், பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. எஸ்பிஐ அக்கௌண்ட்க்கு ஒரு debit card, A T M cum debit card உங்களுக்கு இருந்திருக்கும். அந்த டெபிட் கார்டுக்கு வந்து ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட்ரி ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கவர்னு ஒன்று இருக்குது. இது எத்தனை பேர் தெரியும் தெரியல பார்க்குறவங்களுக்கு. ஸ்டார்டிங் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெபிட் கார்டை ஒரு ஒன் மந்த் பிஃபோர் யூஸ் பண்ணியிருந்தா உங்களோட ஆக்சிடென்ட் சம்திங் ஆயிடுச்சுன்னா கூட ஒரு ஸ்டார்டிங் ஃப்ரம் ஒரு பேங்க்கை பொறுத்து, ஒரு நேஷனலைஸ் பேங்க்னா ஒரு அமௌண்ட் பெருசாக இருக்கும், ப்ரைவேட் பேங்க்ஸ்னா கொஞ்சம் அமௌண்ட் பெருசாக இருக்கும். ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து அப் டு டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவர் இருக்குது, ஃப்ரீ இன்சூரன்ஸ் கவர். இதை பற்றி யாரும் தெரிய மாட்டேங்குது. இது எப்படி எனக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, மாமா ஒரு அக்கௌண்ட் வச்சிருந்தாரு ஸ்டார்டிங் யூடிஐ பேங்க் இருந்த அப்போ அப்போ பழைய அக்கௌண்ட்டுன்னு வைங்களேன். டெபிட் கார்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, நான் பேசினேன். ஃப்ரீ ஏர்லி சார்ஜஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்னு சார்ஜ் பண்ணாங்க ஆக்சிஸ் பேங்க்கில். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் அப்போ தான் அந்த ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க நினைக்கிறேன், நாட்டும். இப்போது ஆஃப் பண்ணாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டெபிட் கார்டு வந்துருச்சு. வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் he met with எனக்கு ரோடு ஆக்சிடென்ட், பைக் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டார் ஸ்பாட்லேயே. அப்புறம் கிரிமேஷன், இந்த ரைட்ஸ் அந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் வந்தது திடீர்னு. வாங்கி வச்சுட்டு பிலீவ் it two டேஸில் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, sir eligible sir. At the same time இந்தியாவிலே நான் மட்டும் தான் first time first person to claim the debit card insurance amount Axis பேங்க்கில். மற்ற பேங்க் பற்றி தெரியல, அந்த மேனேஜரோட ஸ்டேட்மெண்ட் பொறுத்து. Processing time two to three days எனக்கு கிரெடிட் ஆயிடுச்சு. அவருக்கு எஸ்எம்எஸ் நம்ம பேங்க்ல கிரெடிட் ஆயிடுச்சு. வேற ஒன்றும் டாக்குமெண்ட், இவ்வளோ சிம்பிளான விஷயம் அது. இது வந்து two thousand fourteen May eight அவருக்கு ஆக்சிடென்ட் ஆனது. ரெண்டு வருஷம் கழிச்சு same date May eight two thousand சிக்ஸ்டீனில் எனக்கு கார் ஆக்சிடென்ட் ஆகுது மதுரையில் வாடிப்பட்டி ஜங்ஷனில். நான் சீட் பெல்ட் போட்டதுனால நான் மேஸ் ஆக்சிடென்ட் தப்பிச்சு, பெரிய அடிப்படல எனக்கு தலையிலனா. பட் எனக்கு சென் கட் ஆயிருச்சு. எனக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கோமா கூட வந்து சீட் பெல்ட் போடல, இறந்துட்டாரு. கூட கூட உட்காந்துட்டு இருந்தவர் பின்னால் இருந்தவருக்கு ஒரு சின்ன அடிதான் வைங்களேன். அது வந்து மாமா இருந்தது வந்து ஆக்சிஸ் பேங்க். எனக்கு ஐசிஐசிஐ பேங்க்ல வந்து அக்கௌண்ட் இருந்தது, எஸ்பிஐ அக்கௌண்ட் இருந்தது. ஸோ இந்த மாதிரி மூணு ஃபீச்சர்ஸ் என்ன சொன்னால் நான் ஜஸ்ட் சோசன் that card, எனக்கு அந்த இது வந்துருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. அப்போ ஃபோன் பண்ணி கேட்கணும் ஐசிஐசிஐ பேங்க் கஸ்டமர் கேரில், இந்த மாதிரி just want to claim the insurance amount அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு கிளியராக கேட்டா அப்போ அவங்ககிட்ட only for death cases or for general ஆக்சிடென்ட்னா normal ஆக்சிடென்ட்னாலே வந்து ஒரு எலிஜிபிள் ஃபார் கிளைம்ஸ். நீங்கள் அவங்க டீட்டெயில்ஸ் சொல்லுங்க சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் கேஒய்சி கன்ஃபர்மேஷன்லாம் பண்ணுவாங்களா பண்ணிட்டு எனக்கு கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸ் வந்தது. ஈவன் அந்த ப்ரெஸ் ரிலீஸ் உங்களுக்கு இருக்கு உங்களுக்கு அந்த கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸ் வந்துருச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, எஸ்எம்எஸ் வந்து ஒரு டூ டு த்ரீ ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள you will receive an postal from I C I C I bank letter of requirement ஒரு டேர்ம் சொன்னாங்க. அந்த லெட்டர் ஆஃப் ரெக்யர்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் திருப்பி அந்த கொரியர் பண்ணிடணும்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்ஸ் அனுப்பிச்சுன்னு சொல்லிட்டு they just mention what is அந்த எஃப்ஐஆர் காப்பி, அந்த ஹாஸ்பிட்டல் பில்ஸ், அந்த case facts, hospital case facts, அப்புறம் சொன்ன ரெண்டு மூணு டாக்குமெண்ட் சொன்னாங்க. நீங்கள் எனக்கு டூ த்ரீ டேஸ் ரெண்டு மூணு வாரமே ஆச்சு, ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு சம்திங். எனக்கு வரவே இல்லை. ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்தேன், ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு வேறு. கால் வெயிட் பண்ணி எடுக்கவே இல்லை. பிலீவ் it or not, அன்னைக்கு வெயிட் பண்ண சொன்னேன் சார், இன்னைக்கு வரைக்கும் கிளாஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
காலே வரல எனக்கு. கால் ஆன்சர் பண்ணால் வந்து கட் ஆயிரும். கட் ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கழிச்சு அடிக்கிறேன், இருங்க சார் கால் கட் ஆயிடுச்சுங்க, இதை பற்றி இந்த மாதிரி இன்சூரன்ஸ் கிளைம் பற்றி சொல்லியிருந்தேன், எனக்கு லெட்டர் வரலன்னு சொன்னதுக்கு மறுபடியும் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் கட் ஆகும் ஐசிஐசிஐ பேங்க். ஓகேவா? So this happen for past ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் தான் நடந்திருந்தது. நான் அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இந்த local starting from Pollachi sub collector ஆஃபீஸ்லேருந்து மனுநீதி நாள் இருக்கும் தெரியுங்களா? நம்ம லெட்டர் எழுதி போட்டால் தேல் ரீடாக்ட் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் ஃபாலோ பண்ணுவாங்க. மனுநீதி நாள் சப் கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்துட்டேன், கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்துருக்கேன், சென்னை ஆர்பிஐ இது செல்க்கு அனுப்பிச்சிருக்கேன், சிஎம் செல்க்கு, அப்புறம் ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு, பேங்கிங் ஆம்பர்ட்ஸ்மேன் கேட்டேன், இன்சூரன்ஸ் ஆம்பர்ட்ஸ்மேன் கேட்டேன், ஆர்பிஐ கேட்டேன். அவங்க ஒரு நான் இதுக்கு சொன்னதுக்கு என்ன பதில்னு கேட்டால் அதுக்கு பதிலே கிடையாது அவங்களுக்கு. தப்பு தான் சார், நீங்கள் கேஸ் போட்டு மூவ் பண்ணிக்கங்க. என்னோட ஒரே கேள்வி என்னன்னா வந்து இது வந்து இப்போ எத்தனை கோடி பேர் அக்கௌண்ட் நம்ம சிட்டிசன்ஸாக இருப்பாங்க நம்ம கண்ட்ரியில், எத்தனை பேர்த்துக்கு அக்கௌண்ட் இருக்கும், எத்தனை பேர் ஆக்சிடென்ட் ஆகிறாங்க, எத்தனை பேர்த்துக்கு அவங்க கிளைம் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஒரு ஈஸியாக கிடைக்கும். நான் சொன்னது தெரியும், மாமாவுக்கு டூ டேஸில் அக்கௌண்ட் கிரியேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு அவ்வளோ ஈஸியாக கிடைக்க வேண்டிய விஷயத்த ஒய் should have to கோர்ட்டில் சூ பண்ணி அவங்கள வந்து நான் கே எதுக்கு இவ்வளோ சிரமப்பட்டு பண்ணணும்னு கேட்குறேன். நம்ம நிறைய பேர் மீடியா ட்ரை பண்ணேன், யாரும் கரெக்டாக அவங்க நான் சொன்னது புரியலையா என்ன தெரியல. நான் ஒரு செவன் இயர்ஸாக ட்ரை பண்ணிட்டு ரீச்சே இல்லை கரெக்டாக. வந்து ப்ரெஸ் மீட் ஆகி.